இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமையர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. இயேசுவை பற்றி தினமும் கருத்தாய் இருக்கின்ற உங்களிடம் திருவசனத்தை பகிர்ந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆண்டவரும் நிச்சயம் சந்தோஷப்படுவார். இன்றைய வசனத்தின்படி நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருந்தால்தான் அவரோடு நடக்க முடியும், அவரும் நம்மோடு வாழ முடியும். மாறாக அவருக்கு விருப்பமில்லாத ஊன் இயல்புக்கு உரிய காரியங்களை செய்து கொண்டிருந்தால் எப்படி இயேசுவுக்கு பிரியமானவர்களாக வாழ முடியும்? நிச்சயம் நம்மை பார்த்து இயேசு துக்கப்படுவார். நம் வாழ்க்கையை பார்த்து வருந்துவார். அவரால் நம்மோடு இருக்க முடியாது. நாம் எதை செய்யும் போதும் இந்த உலகிற்கு உரிய ஊன் இயல்புக்கு ஏற்ப செய்யவோ வாழவோ கூடாது. மாறாக தூய ஆவிக்குரிய சிந்தை உடையவர்களாய் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும். அவசரப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக நிதானமாக செய்ய வேண்டும். இது இறைவனுக்கு உகந்ததா பிரியமானதா என்று சிந்தித்து செய்ய வேண்டும். அதிக நேரம் ஜெபம் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவரிடம் கேட்க வேண்டும். ஆண்டவருக்கு நம் உள்ளத்தில் முழு இடம் கொடுக்க வேண்டும். அப்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு சரியானவற்றை செய்ய நமக்கு வழிகாட்டுவார். தேவன் நம்மோடு பேச, வழி நடத்த நம் உள்ளத்தில் நாம் இடம் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் இறை இயேசுவின் சிந்தை உள்ளவர்களாயிருங்கள். ஊனியல்பின் இச்சைக்கும் ஈர்ப்புக்கும் இடம் கொடுக்காதீர்கள். கவனமாக இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் நம்மீது அதிகமாக அன்பு வைத்து உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? தேவனே, நாங்கள் ஊன் இயல்புக்கு உட்பட்டவர்களாய் நடக்கக்கூடாது அப்பா. உலக மக்களைப் போல் நாங்கள் அவசரமாக எதையும் முடிவு செய்யக்கூடாது. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். பரிசுத்த ஆவியின் குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். தினமும் உம்முடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள கிருபை தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.